தென்னிந்திய திரை உலகில் அவருக்கு அதிக பட வாய்ப்புகள் இல்லாத நிலையில் தற்போது ராஷி கண்ணாக்கு ஜாக்பாட் அடித்தது போன்று பவன் கல்யாண் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. பவன் கல்யாண் நடிப்பில் உருவாக உள்ள உஸ்தாத் பகத்சிங் என்ற படத்தில் இரண்டு கதாநாயகிகள் நடிக்க உள்ளனர். அதில் ஒரு நாயகியாக Raashii Khanna நடிக்கவுள்ளார். தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மொழிகளிலும் நல்ல கதையுள்ள படங்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாலிவுட் ஹங்காமா Style Icons விருது இவருக்கு வழங்கப்பட்டது. மெட்ராஸ் கபே என்ற படத்தின் மூலம் நாயகியாக நடிக்க தொடங்கியவர் நடிகை Raashii Khanna. பின் நயன்தாரா நடித்த இமைக்கா நொடிகள் படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமானவர். அதைத் தொடர்ந்து அடங்கமறு, அயோக்யா, சங்கா தமிழன், துக்ளக் தர்பார், அரண்மனை மூன்று, திருச்சிற்றம்பலம், சர்தார், அரண்மனை நான்கு என பல படங்களில் நடித்துள்ளார்.